Welcome to தமிழ் கணிதன். இதுக்கு முன்னாடி நம்ம பர்சன்டேஜ் டாப்பிக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு ஐந்து பார்ட்டை நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த 5 பார்ட்டோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். அதில் ப்ளே பண்ணி பார்த்துட்டு இங்கே வாங்க. ரெகுலராக நோட்ஸ் எடுங்க. கண்டிப்பாக நீங்கள் TNPSC exam இருக்கட்டும், டெட் எக்ஸாம் இருக்கட்டும், ஸோ எந்த எக்ஸாமாக இருந்தாலுமே நம்ம மேக்ஸ் பகுதியில், அதாவது கணித பகுதியில் முழு மதிப்பெண் எடுக்கிறதுக்கு நான் ஷியோராக கேரண்டி நான் கொடுக்குறேன். ஏன்னா ரெகுலராக நோட்ஸ் எடுக்கணும். நீங்கள் ரெகுலராக நோட்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் இது சாத்தியம். ஓகேவா? சரி, ஓகே. ஸோ நம்ம பர்சன்டேஜ் டாபிக் எடுத்தோன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம ஒரு ஃபார்முலா கூட நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம தனி வட்டி நம்ம பார்க்க போகிறோம். இதுலேயுமே ஒரு ஃபார்முலா கூட யூஸ் பண்ணாமல் ஒரே ஷார்ட்கட்டில் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஸோ பர்சன்டேஜ் டாப்பிக்கில் பார்த்தோன்னா ஒரு சம்முக்கு என்ன ஷார்ட்கட் யூஸ் பண்ணுறோமோ அதே ஷார்ட்கட் தான் கஷ்டமான கணக்கு வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதே மாதிரி தான் இதில் ஈஸியான கணக்குகளுக்கு என்ன ஷார்ட்கட் யூஸ் பண்ண போகிறோமோ அதே ஷார்ட்கட் தான் கஷ்டமான கணக்குகளுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுவுமே நல்லா புரிஞ்சுங்க, பர்சன்டேஜ் டாப்பிக்கில் என்ன ஷார்ட்கட் யூஸ் பண்ணமோ அந்த ஷார்ட்கட் தான் தனி வட்டிக்கும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஷார்ட்கட்னால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பயப்படுறாங்க, சார் ஒவ்வொரு கணக்கும் ஒவ்வொரு ஷார்ட்கட் போடணும், அந்த ஷார்ட்கட்லாம் மனப்பாடம் பண்ணணும், அதுவே எனக்கு இதாக இருக்குது, அதுக்கு நார்மல் மெத்தட்லேயே பண்ணிட்டு போயிடுவேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறாங்க. ஸோ என்னுடைய ஷார்ட்கட் அப்படி இருக்காது, லாஜிக்கான ஷார்ட்கட்டாக இருக்கும். அதுவுமே ஒரே ஷார்ட்கட், ஒரு டாபிக் எடுத்தோன்னா ஒரு டாபிக் முழுவதுமே ஒரே ஷார்ட்கட் தான் நான் கொடுத்துருப்பேன். ஸோ அதனால் மேக்ஸே தெரியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் ரெகுலராக நோட் பண்ண வாட்ச் பண்ணீங்களா உங்களுக்கே புரிஞ்சிடும் கணிதம்ன்றது இவ்வளவு தானா அப்படின்னு. ஸோ ஓகே, தனி வட்டியில் முதல் கணக்கு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கொஷினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறணும், அதுக்கப்புறம் நம்ம கொஷினுக்குள்ளே அதோட எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ரூபாய் 25,000க்கு 8% வட்டி வீதம் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க அப்படின்றாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு பேசிக் ஒன்று தெரிஞ்சுக்கங்க. என்ன சார் அப்படின்னா, எவ்வளோனா இப்போது நான் ஒரு வருஷத்துக்கு 5% நான் வட்டி கட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஒரு வருஷத்துக்கு நான் 5% வட்டி கட்டுறேன் அப்படின்னா 2 வருஷத்துக்கு எத்தனை பர்சன்டேஜ் வட்டி கட்டிருப்பேன்? அடுத்த வருஷமும் 5% தான் வட்டி கட்டியிருப்பேன், கரெக்டாக தானே? ரெண்டாவது வருஷமும் நான் 5% தான் வட்டி கட்டியிருப்பேன். ஆனால் அந்த 2 வருஷத்தையும் சேர்த்து நான் மொத்தம் 10% வட்டி கட்டியிருப்பேனா? கிளியராக புரியுதா? இதே இது மூணாவது வருஷம் பாருங்கள், அதே 5% தான் வட்டி கட்டியிருப்பேன். ஸோ மொத்தம் 15% வட்டி கட்டியிருப்பேன். கிளியரா? ஓகே, இப்போ நான் வட்டி கண்டுபிடிக்கணும்னா இந்த 3 வருஷத்துக்கு நான் வட்டி கண்டுபிடிக்கணும்னா இந்த 15% எவ்வளோ கண்டுபிடிச்சா ஆன்சரா? கிளியரா? ஓகே, அப்போது நான் மொத்த சதவீதம், அதாவது நான் வட்டி மொத்தம் எத்தனை சதவீதம் கட்டியிருப்போம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வருடத்தையும் நான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டையும் பெருக்கிட்டாலே போதும், மொத்த இன்ட்ரெஸ்டோட பர்சன்டேஜ் கிடச்சிரும்.
அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இங்கே 8% 3 வருடம். ஓகேவா? ஒரு வருஷத்துக்கு 8%, அடுத்த வருஷம் 8%, அதுக்கு அடுத்த வருஷம் 8%. ஸோ டோட்டலாக 24% வட்டி கட்டியிருப்பாங்க. கிளியர் தானே? ஓகே, அப்போ பாருங்கள், இது ரெண்டையும் பெருக்கிட்டாலே போதுமா? மொத்தம் எத்தனை பர்சன்டேஜ் வட்டி கட்டியிருப்பாங்கன்னு. ஏன்னா பேசிக்காகத்தான் இதை சொல்கிறேன், அதுக்கடுத்து போகும்பொழுது நான் நீங்களே புரிஞ்சுக்கணும். ஓகே, அப்போ மொத்தம் 24% வட்டி கட்டியிருப்பாங்க. ஓகே, எப்போவுமே நான் சொன்னது என்னென்னா 100% அசல்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கணும். எப்போவுமே இந்த இடத்துல 100 இருக்கணும், இங்கே அசல் இருக்கணும், இங்கே வருடத்தையும் பர்சன்டேஜையும் பெருக்கி போடணும், இங்கே வட்டி இருக்கணும். கிளியரா? ஓகே, இதில் ஏதாவது ஒன்று மாற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வராது. அதே மாதிரி எது தெரியாதோ அந்த இடத்துல எக்ஸ் போட்டுக்கலாம். கிளியரா? ஓகே, இப்போ நான் போட்டுட்டேன். இது எப்படி சார் அடிக்கிறது அப்படின்னா பாக்ஸ் டைப்பில் அடிச்சுக்கலாம். இது ரெண்டையும் அடிக்கலாம், இது ரெண்டையும் அடிக்கலாம், இது ரெண்டையும் அடிக்கலாம், இது ரெண்டையும் அடிக்கலாம். பாருங்களேன், 100% 25,000 அப்படின்னா நான் மூவட்டி 24% வட்டி கட்டியிருப்பார். அப்போ 24% எனக்கு எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸு. ஓகேவா? ஓகே, இப்போ எப்படி அடிக்கணும்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் கிராஸாக மட்டும் அடிச்சிடக்கூடாது, கிராஸாக வந்து பெருக்கணும். கிளியரா? பாருங்கள், இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாமா? அடிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 250 24 அடிக்கணுமா சார்னா அடிக்கக்கூடாது, கிராஸாக வந்து பெருக்க ஆரம்பிக்கணும். கிளியரா? ஓகே, இப்போ பாருங்கள், இங்கே 1 இருக்கும், இங்கே எக்ஸ் இருக்குமா? 1 இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸு ஈக்குவல் டு 24 இருக்கும், இங்கே 250 இருக்கும். 24 இன்ட்டு 250 அளவு 6000 கிடைக்கும். அப்போது அதனுடைய வட்டி பார்த்தோன்னா எவ்வளவு? 6000. கிளியரா? இன்னொரு மாடல் பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக புரியும். பாருங்கள், இதில் என்ன சொல்கிறாங்க, அர்ஜுன் ஒரு வங்கியிலிருந்து ஆண்டுக்கு 5% வட்டி வீதம் ரூபாய் 5000 கடனாக பெற்றார். 3 ஆண்டுகளின் முடிவில் அவர் செலுத்திய வட்டி என்ன அப்படின்றாங்க. ஓகே, 3 வருஷத்து முடிவில் அவர் எவ்வளோ வட்டி செலுத்திருப்பாருன்னு கேட்குறாங்க. பாருங்கள், எத்தனை பர்சன்டேஜ் வட்டி? 5% வட்டி. எத்தனை வருஷம்? 3 வருஷம். அப்போ மூவஞ்சு 15% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சா போதும். ஓகே, எப்போ போல் 100% எவ்வளோ? அசல் 5000. இந்த 15% எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸ். கிளியரா? இப்போ பாருங்கள், இதில் 2 0, இதில் 2 0 அடிச்சிடலாமா? அடிச்சிடலாம். இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. கிராஸாக வந்து பெருக்கிடலாம். பாருங்கள், இங்கே 1 இருக்குமா? 1 இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸு ஈக்குவல் டு இங்கே 15 இருக்கும். ஸோ இங்கே 50 இருக்கும். 15 இன்ட்டு 50, 5 இன்ட்டு 15 75, 0 இருக்கிறதால 750 கிடைக்கும். ஸோ இப்போ என்னுடைய தனி வட்டி அளவு 750 ரூபா. கிளியரா? ஓகே, அடுத்து இதை பாருங்கள். சாந்தி ஒரு வங்கியிலிருந்து ஆண்டுக்கு 12% வட்டி வீதம் 6000 7 ஆண்டுகளுக்கு கடனாக பெற்றார். எனில் 7 ஆண்டுகள் கழித்து அவர் எவ்வளவு பணத்தை செலுத்தினால் கடன் தீரும் அப்படின்றாங்க. இந்த கொஸ்டினை நம்ம புரிஞ்சுக்கணும். எவ்வளவு பணத்தை கட்டினால் கடன் தீரும்? ஒரு கடனை நம்ம அடைக்கணும்னா வட்டியையும் அசலையும் சேர்த்து கொடுத்தா தான் கடன் அடைக்க முடியும். வட்டியை மட்டும் கொடுத்தா கடன் அடையாது, இல்லை அசல் மட்டும் கொடுத்தா கடன் அடையாது. அப்போ இவங்க மொத்த தொகை என்னன்றது, மொத்த தொகையை கேட்குறத மறைமுகமாக கேட்குறாங்க. என்ன சொல்கிறாங்க? எவ்வளவு பணம் செலுத்தினால் கடன் தீரும். அப்போது மொத்த தொகை என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். எப்பயும் போல போடலாமா? ஓகே, பாருங்கள், 100% அளவு 6000 போட்டாச்சு. அடுத்து எத்தனை பர்சன்டேஜ்? 12%. எத்தனை வருஷம்? 7 வருஷம். அப்போ 7 12 84.
வட்டி எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸு. ஓகே, அப்போ பாருங்கள், இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன நான் கிராஸாக பெருக்கிறோம். உங்கள் 1 இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸு ஈக்குவல் டு 84 இன்ட்டு 60 5040 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஆனால் இது வட்டி மட்டும்தான். அவங்க என்ன கேட்டிருக்காங்க? மொத்த தொகை. அப்போ அசலையும் வட்டியையும் என்ன பண்ணணும்? கூட்டிக்கிறணும். அப்போ 6000, சரிதானே? 6000 ப்ளஸ் 5040 ரெண்டையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 11,040ன்னு கிடைக்கும். நம்மளுக்கு என்னது? மொத்த தொகை. ஸோ ஆன்சர் பி தான் சரி. கிளியரா? ஓகே, அடுத்து ஸோ ஓகே ஃபோர்த் அம்சம் பாருங்கள். ரூபாய் 35,000க்கு ஆண்டுக்கு 9% வட்டி வீதம் 9 ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க அப்படின்றாங்க. ஸோ ஓகே, 100% அளவு 35,000 போட்டாச்சு. 9% 2 வருஷம். அப்போ 9 2 18% எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸ். இப்போ பாருங்கள், இங்கே 2 0 இங்கே 2 0 அடிச்சிடலாம். வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ கிராஸாக பிரிக்குங்க. 1 இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸு. இங்கே 18 இன்ட்டு 350 எவ்வளோனா 6300ன்னு வருதான்னு செக் பண்ணிங்க. ஸோ இப்போ ஆன்சர் வந்து பார்த்தோன்னா 6300. Answer D is correct. கிளியரா? ஓகே. ஸோ அடுத்து அரவிந்த் என்பவர் 8,000 ஆகாஷ் என்பவரிடமிருந்து ஆண்டுக்கு 7% தனி வட்டி வீதம் கடனாக பெற்றார். 2 ஆண்டுகள் முடிவில் அரவிந்த் செலுத்த வேண்டிய மொத்த தொகையை காண்கன்றாங்க. ஓகே, என்னது மொத்த தொகை கேட்டிருக்காங்க. இதில் அசல் எவ்வளவு? 8,000. அப்போ 100% எவ்வளவு? 8,000. ஓகேவா? 7% எத்தனை வருஷம்? 2 வருஷம். அப்போ 7 2 14% எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸு. இப்போ பாருங்கள், இங்கே 2 0 இங்கே 2 0 அடிச்சிடலாம். வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ கிராஸ் அப் இருக்குன்னா 1 இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸு ஈக்குவல் டு 14 இன்ட்டு 80. ஸோ 14 இன்ட்டு 80 1120. ஆனால் அவங்க கேட்டது மொத்த தொகை. அப்போது ஒரு 8,000 கூட்டிக்கலாமா? 8,000 அசல் தானே. ஓகே தானே? ஸோ மொத்தம் கூட்டிங்கன்னா உங்களுக்கு 9,120ன்னு வரும். அப்போ மொத்த தொகை எவ்வளவு? 9,120. கிளியரா? ஓகே சார், அடுத்த சம் பாருங்கள். இந்த சம்மில் வந்து பார்த்தோன்னா இந்த மாடல் வந்து பார்த்தோன்னா அசல் கேட்குறாங்க. ஓகேவா? இந்த வரைக்கும் வட்டி மொத்த தொகையை கண்டுபிடிச்சோம். இந்த மாடல் அசல். ஓகே, பார்க்கலாம். குமரவேல் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு 10% வட்டி வீதம் 2 ஆண்டுகள் கழித்து 7,500 தனி வட்டியாக செலுத்தினால் அசலை காண்கின்றாங்க. இதில் தனி வட்டியை கொடுத்துட்டு அசல் கேட்டிருக்காங்க. கிளியரா? அப்போது 100% தான் அசல். எனக்கு எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸ். புரிஞ்சதை நான் என்ன பண்ணுறேன்னு? ஏன்னா எது தெரியாதோ அந்த இடத்துல எக்ஸ்ன்னு வைங்கன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ அசல் தெரியாது, அசல் இருக்கிற இடத்துல நான் எக்ஸ் வச்சுருக்கேன். கிளியரா? ஓகே, டிவைடட் பை இந்த இடத்துல என்ன போடணும்? வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்கணும். 10 இன்ட்டு 2 எவ்வளவு? 20. அப்போ இங்கே 20%. இங்கே வட்டி போடணும். வட்டி கொடுத்துட்டாங்க, எவ்வளவு? 750ன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இந்த ஸ்டெப்புக்கு வந்துருச்சா?
ஓகே, இப்போ நம்ம அடிக்கலாமா? பாருங்கள், இது ரெண்டையும் அடிக்கலாமா? இது ரெண்டையும் அடிக்கலாம், இல்லைன்னா இது ரெண்டையும் கூட அடிச்சுக்கலாம். நீங்கள் எப்படியாலும் அடிச்சுக்கலாம். நான் 20 100 அடிச்சுக்கிறேன். இங்கே ஒரு 20 20, 5 20 100. வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ நான் கிராஸாக பெருக்கலாமா? இங்கே 1 இருக்குமா? இங்கே 1 இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ் ஈக்குவல் டு 5 இன்ட்டு 750. ஸோ 5 இன்ட்டு 750 3750ன்னு கிடைக்கும். ஸோ அப்போ அதனுடைய அசல் வந்து பார்த்தோன்னா 3750. கிளியரா? ஓகே. ஸோ அடுத்து பாருங்கள், ஆண்டிற்கு 5% வட்டி வீதத்தில் ஓராண்டிற்கு ரூபாய் 500 தனி வட்டியாக தரும் அசலை காண்கின்றான். ஒரு வருஷத்துக்கு தனி வட்டி 500 கிடைக்குது. அப்போ அதனுடைய அசல் என்ன வருங்கன்றாங்க. ஓகே, அப்போ 100% அளவு எக்ஸ்ன்னு கொடுக்கலாமா? ஓகே, எத்தனை வருஷம்? ஒரு வருஷம் தான். அப்போது 1 இன்ட்டு 5 அளவு 5 தான், 5%. இங்கே வட்டி போடணும், வட்டி அளவு 500 போட்டாச்சு. இப்போ நம்ம அடிக்கலாமா? பாருங்கள், இங்கே ஓரஞ்சு 5, இங்கே 105, இப்படி கூட அடிக்கலாம்ல. கிராஸாக மட்டும் தான் அடிக்கணும்னு சொல்லிட்டேன் நான். சரி, 100 105 500. ஓகே, நான் வேறு எதாவது அடிக்க முடியாது. அப்போ நான் கிராஸாக பெருக்கலாம். இங்கே 1 இருக்குமா? 1 இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸு ஈக்குவல் டு 100 இன்ட்டு 100. கிராஸாக தானே பெருக்கணும். எவ்வளோ? 10,000 கிடைக்கும். அப்போ அசல் வந்து பார்த்தோன்னா 10,000. So answer D is correct. கிளியரா? ஓகே, இப்போது இந்த சம் பாருங்களேன். இதில் வருடம் கேட்டிருக்காங்க, எத்தனை ஆண்டுகளில் அப்படின்னு சொல்லி வருடமாக கேட்டிருக்காங்க. இதையும் நம்ம என்ன பண்ணலாம்? பாருங்கள், எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் 5600 ஆண்டுக்கு 6% வட்டி வீதத்தில் 6720 உயரும் அப்படின்றாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆக உயரும் அப்படின்னு வார்த்தை வந்தாலே அந்த தொகை வந்து மொத்த தொகையாக இருக்கும். அப்போது எப்போ அசலும் வட்டியும் சேர்ந்து தான் மாறும். கீழே புரியுதா? மாறுகிறது, உயருகிறது அப்படின்னு வார்த்தை வந்தாலே அது என்னது? மொத்த தொகை. ஏன்னா நிறைய பேர் அதை அசல்னு விட்டுருவாங்க, சரியா? வட்டின்னு சொல்லிடுவாங்க. அப்படி கிடையாது, சரியா? அப்போது 6720 அசலாக மொத்த தொகையாக வட்டியான்னு பார்த்தோம்னா என்னது? மொத்த தொகை. ஓகே, இப்போ எத்தனை வருடம் தான் கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போது 100% போடலாமா? 100% அசல் கொடுத்துட்டாங்க. எவ்வளவு? 5600. ஓகேவா? ஓகே, இந்த இடத்துல வட்டி தானே போடணும். இந்த இடத்துல ஸோ இந்த இடத்துல வட்டி போடணும்னா மொத்த தொகை கொடுத்துட்டாங்க, அசல் கொடுத்துட்டாங்க, இது ரெண்டையும் கழிச்சா வட்டி. ஓகே தானே? ஸோ ரெண்டையும் கழிச்சா 1120 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியராக புரிஞ்சுதா? ஓகே, இங்கே என்ன சார் பண்ணுறது? இந்த இடத்துல வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்குவோம். கரெக்ட் தானே? வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்குவோம். ஸோ வருடம் வந்து 6%. வருடம் சரி, பர்சன்டேஜ் எவ்வளோ? 6%. வருடம் எனக்கு தெரியாது. அப்போ வருடத்தை எக்ஸ்னு வச்சுக்கலாமா? இப்போ இது ரெண்டையும் பெருக்கி தானே இந்த இடத்துல போடணும். அப்போ இந்த இடத்துல நான் அவ்வளோ 6 இன்ட்டு எக்ஸ் அளவு 6x. கிளியராக புரிஞ்சுதா? நான் மறுபடியும் தெளிவாக எழுதுறேன்.
100% எவ்வளோனா 5600. ஓகே, இங்கே 6x. ஏன் 6x வந்துச்சு? வருடம் எனக்கு தெரியாது, அதை எக்ஸ்னு வச்சுருக்கேன். பர்சன்டேஜ் 6. ஓகேவா? இங்கே வட்டி, அப்போ மொத்த தொகையும் அசலையும் கழிச்சா வட்டி கிடச்சிரும். எவ்வளவு? 1120 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அடிக்கலாமா? பாருங்கள், இந்த 2 0, இந்த 2 0 அடிச்சலாமா? அடிக்கலாம். இப்போ இது ரெண்டையும் அடிக்கலாமான்னு பார்ப்போம். சரியா? எதால் அடிக்கலாம்? 4ஆல் அடிக்கலாம். இதில் பாருங்கள், ஒரு நாங்க 4, மீதி 1, 4 16. இது ஒரு இரு நான்கு 8, இரு நான்கு 8, மீதி 3, 8 4 32, இங்கே 0. அடுத்து 14 280 அடிக்கலாம். அதில் ஒரு 14, இதில் 2 14 இருக்கும், இங்கே 0. அடுத்து என்ன பண்ணலாம்? இது ரெண்டு அடிக்கலாம்ல, இது ரெண்டையும் அடிக்கலாம். ஓகேவா? 6 20 அடிக்கலாம்ல, 3 2 6, இங்கே 10 2 20. இப்போ வேறு எதாவது அடிக்கிற மாதிரி இருக்கா? இல்லை. அப்போ இங்கே பாருங்கள், இங்கே 1 இருக்குமா? இங்கே கிராஸில் என்ன இருக்குது? எக்ஸ் இருக்குது, இங்கே 3 இருக்குது. அப்போ 3 இன்ட்டு எக்ஸ் அளவு 3x. இங்கே எழுதுனேன் 3x. ஓகேவா? அப்போ இங்கே 1 இருக்குது, இங்கே 10 இருக்குது. 1 இன்ட்டு 10 அளவு 10. நம்மளுக்கு எக்ஸு தான் தேவை. கிளியரா? அப்போ 10/3. கிளியரா? இப்போ எப்படி அடிக்கலாம்? 1 3 3, 3 3 9. அப்போ 3 3 9, மீதி 1 டிவைடட் பை 3ஆல் டிவைட் பண்ணி, ஸோ 3 கீழே. அப்போ எத்தனை வருடம்னா 3 1/3 ஆண்டுகள். கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? கண்டிப்பாக புரியலன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றின டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். சரியா? ஓகே, இந்த கொஸ்டினை பாருங்கள். ஷீலா என்பவர் ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு 4 ஆண்டுகளுக்கு 9.5% வட்டி விகிதத்தில் தனி வட்டியாக ரூபாய் 21,280 செலுத்தினால் அதன் அசலை காண்கின்றாங்க. என்னன்னா பர்சன்டேஜை பாயிண்ட், அதாவது டெசிமலை கொடுத்துட்டு வட்டி கொடுத்தாங்க. தனி வட்டி அளவு 21,250. அப்படின்னா அசல் என்னன்னு கேட்குறாங்க. அவ்வளோதான். ஓகே, இப்போ 100% எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸ்னு வச்சுக்கலாமா? 100% எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸு. அடுத்து இந்த இடத்துல வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்கி போடணும். ஓகே தானே? இப்போ 4 இன்ட்டு 9.5. ஸோ 4 இன்ட்டு 9.5 எவ்வளவு? 38. இந்த இடத்துல வட்டி கொடுத்துட்டாங்க. எவ்வளவு? 21,250. போன சம்மில் அசலும் மொத்த தொகையும் கொடுத்துருந்தாங்க. அப்போ அதை கழித்து பார்த்தா நம்மளுக்கு வட்டி கிடச்சிடும். அதனால் நான் வட்டி போட்டேன். கிளியர் தானே? ஓகே, இப்போது நம்ம அடிக்கலாம். பாருங்கள், இது ரெண்டு ரெண்டால் அடிக்கலாமா? இது ரெண்டையும் என்ன பண்ண போகிறேன்? ரெண்டால் அடிக்க போகிறேன். இது ரெண்டையும் பாருங்கள், இதில் 19 2 இருக்கும். ஓகே தானே? வெயிட், இதில் எவ்வளோ இருக்கும்? 19 2 இருக்கும். இதில் பாருங்கள், 10 2 20. இங்கே நான் எழுதுறேன், மீதி 1, 6 2 12, 4 2 8, இங்கே 0.
சரியா? ஓகே. அதேமாதிரி பாருங்கள், இங்கே 19வது வாய்ப்பாடு 19ஆல் 10,640 அடிக்க போகிறேன். எனக்கு 19வது வாய்ப்பாடு தெரியலை அப்படின்னா அதுக்கான சின்ன ட்ரிக்கு நான் சொல்கிறேன். இங்கே லாஸ்ட் டிஜிட் என்ன இருக்குது? 9 இருக்குது. இங்கே லாஸ்ட் டிஜிட் 0 இருக்குது. 0 இருந்தால் விட்டுருங்க. இங்கே என்னது 4 இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. 0 இருந்தால் 0 விட்டுருங்க. ஓகேவா? 4 இருக்குது. இங்கே 9 இருக்குது. இங்கே லாஸ்ட் டிஜிட் 9. அப்போது 9வது வாய்ப்பாடு நம்ம சொல்லி பார்க்கணும். 9வது வாய்ப்பாடில் எந்த இடத்துல 4 முடியும்? 9 6 54. கிளியராக புரிஞ்சா? 9 6 54. ஓகேண்ணா? அப்போது 9 6 9 6 ஆறு பெருக்குன்னா தான் 54 4 முடியும். அப்போது 16வது வாய்ப்பாடாக இருக்கலாம், 26வது வாய்ப்பாடாக இருக்கலாம், 36வது வாய்ப்பாடாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பாடு தான் 6ல் முடிகிற வாய்ப்பாடாக தான் இருக்கும். ஓகேவா? நான் 46ல் போட்டு பார்த்தேன், கொஞ்சம் நியரஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் 56ல் போடும்போது கரெக்டாக இருந்துச்சு. பாருங்கள், இதில் ஒரு 19 19, இதில் 56 19, 56 19 எவ்வளவு? 1064. இங்கே 0 இருக்குதால 0. இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ கிராஸாக பிரிக்கிறேன். இங்கே எக்ஸ் இருக்குமா? இங்கே 1 இருக்குமா? 1 இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ். இங்கே 100 இன்ட்டு 560. ஓகே தானே? ஸோ அப்போது 100 இன்ட்டு 560 2 0 நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஸோ அப்போ 56,000 கிடைக்கும். கிளியரா? ஓகே. அடுத்து இதில் பாருங்கள், அசல் ரூபாய் 46,000 ஒரு ஆண்டு 9 மாதத்திற்கு பிறகு தனி வட்டி மூலம் மொத்த தொகை ரூபாய் 52,040 செலுத்தினார் எனில் வட்டி வீதத்தை காண்க அப்படின்றாங்க. என்னன்னா இதில் வட்டி வீதம் நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிக்கணும். எப்பயும் போல் ஒரே மெத்தட் தான் பண்ண போகிறோம். ஆனால் வருடம் பார்த்தோன்னா ஒரு ஆண்டு 9 மாதம் கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம வருடத்தை மாதமாக இருக்குது, மாதத்தை வருடமாக மாற்றி ஆகணும். கிளியராக புரிஞ்சுதா? ஓகே. அப்போ நல்லா கவனிங்க, ஒரு ஆண்டு 9 மாதம், ஏன்னா ஒரு வருஷத்துக்கு 12 மாதங்கள். ஓகே தானே? அப்போது மாதத்தை மொத்த மாதங்களால் வகுத்தா வருடமாக மாறிடும். ஓகே, அப்போ ஒரு ஆண்டு 9 மாதம் அப்படின்னு கொடுத்தனால இந்த 9 என்ன பண்ணலாம்? 12ஆல் வகுத்துக்கலாம். கிளியராக புரிஞ்சுதா உங்களுக்கு? ஒரு ஆண்டு 9 மாதம் கொடுக்குறாங்க. இந்த 9 என்ன ஒன்று 12ஆல் வகுக்கிறேன். ஏன்னா 9 வருடத்திற்கு 12 மாதங்கள், அதனால் 12ஆல் வகுத்துக்கிறாங்க. இப்போ இது ரெண்டையும் 3ஆல் அடிக்கலாமா? கிளியர் தானே? இது ரெண்டையும் என்ன பண்ணலாம்? 3ஆல் அடிக்கலாம். இதில் பாருங்கள், 3 9 4 3 12. அப்போ இது எப்படி எழுதலாம்னா 1 3/4ன்னு எழுதலாமா? 1 3/4. இப்போ இது கலப்பு பின்னமாக இருக்குது. இதை பின்னமாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? இதை வச்சு இங்கே பெருக்கி மேலே கூட்டிக்கணும். அப்போ 1 4 4 4 3 7 7/4 வருடம். கிளியராக புரிஞ்சுதா? 7.